ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுக்கப்பட்ட ஒரு மினி vlog. So இன்றைக்கி நாலாவது சகரு. சகருக்கு நான் என்ன கிரேவி வச்சுக்கிட்டேனாக்கா கோழிக்கறி தான் வச்சுக்கிட்டேன். கோழிக்கறி வச்சு அது கூடவே ரைஸ் குக் பண்ணிக்கிட்டு சூப்பர் சகரெல்லாம் முடிச்சுட்டு தொழுதுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே டியூட்டிக்கும் கிளம்பி போயாச்சு. டியூட்டியுமே பயங்கர பிஸியாக தான் போவோம். ஏன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணி மூணு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நைட்டு ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணி மிட் நைட் பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. பட் என்னோட டியூட்டி மூணு மணியோட முடிஞ்சு நான் ரூமுக்கு வந்து ரூமில் உள்ள நண்பர் கஞ்சிக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. கஞ்சியை காய்ச்சிட்டு கடல் பாசியம் செஞ்சுட்டு இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன செஞ்சுக்கிட்டேனாக்கா கஞ்சி, கடல் பாசி, கடையிலேருந்து சமோசா வாங்கிக்கிட்டோம், பக்கோடா வாங்கிக்கிட்டோம். அது கூடவே ஆரஞ்சு அண்ட் ஆப்பிள்லாம் ரெடி பண்ணி நன்னாரி சிரபத்தெலாம் வச்சு சூப்பராக இஃப்தாரை முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.